செல்வத்தின் அருமை. ஒரு தம்பதியின் வீட்டில் 10 வருஷங்கள் கழித்து ஒரு பிள்ளை பிறந்தது. அவர்கள் அந்த பிள்ளையை மிகுந்த பாசத்துடன் வளர்த்து வந்தார்கள். அவனது ஒவ்வொரு ஆசையையும் உடனுக்குடன் நிறைவேற்றினார்கள். அவன் என்ன கேட்டாலும் உடனே வாங்கித் தந்து விடுவார்கள். நாட்கள் சென்றன. குழந்தை வளர்ந்து பெரியவனானான். ஆனால் அவனது அனாவசிய செலவு பழக்கம் மாறவே இல்லை. அவனது தந்தை தன் மகனுடைய இந்த பழக்கத்தை மாற்ற மிகுந்த முயற்சி செய்தும் பையன் தன் தந்தை உழைத்து சம்பாதித்த பணத்தை வீண் செலவு செய்யும் பழக்கத்தை நிறுத்தவில்லை. ஒரு நாள் தந்தை தன் மகனை அருகில் அழைத்து கூறினார், மகனே, இத்தனை வருஷங்களாக நீ என் செல்வத்தையெல்லாம் வீணடித்துக் கொண்டிருக்கிறாய். எனக்கு பிறகு என் பணம், சொத்து எல்லாமே உனக்குத்தான். ஆனால் அதற்கு முன் நீ தானாகவே சம்பாதிக்க முடியுமா இல்லையா என்பதை எனக்கு நிரூபித்து காட்ட வேண்டும். பையன் சவாலை ஏற்றுக்கொண்டான். பிறகு வேலை தேட ஆரம்பித்தான். மிகுந்த முயற்சிக்கு பிறகு அவனுக்கு ஒரு வேலை கிடைத்தது. கோதுமை மூட்டைகளை வண்டியிலிருந்து இறக்கி கிடங்கில் கொண்டு போட வேண்டும். மாலையில் அவனுக்கு 20 ரூபாய் கூலியாக கிடைத்தது. தனது உழைப்பின் சம்பாத்தியத்தை பார்த்து அவனுக்கு சந்தோஷம் ஏற்பட்டது. அவன் வீட்டிற்கு போனதும் அந்த பணத்தை தந்தையிடம் கொடுத்தான். தந்தை எதுவுமே பேசாமல் அந்த பணத்தை வாங்கி வீட்டின் பின்னால் உள்ள கிணற்றில் போட்டுவிட்டார். பையனுக்கு இதை பார்த்ததும் ஆச்சரியமாக இருந்தது. இருந்தும் அவன் தன் தந்தையிடம் எதுவுமே பேசவில்லை. அடுத்த நாள் அவன் மறுபடியும் 20 ரூபாய் கொண்டு வந்து தந்தையிடம் கொடுத்தான். தந்தை மறுபடியும் முதல் நாள் போலவே கிணற்றில் அந்த பணத்தை போட்டுவிட்டார். இதைப் போலவே கிட்டத்தட்ட ஒரு வாரம் வரை நடந்தது. ஒரு நாள் பையனுக்கு கோபம் வந்தது. கோபத்துடன் தந்தையிடம் சொன்னான், தந்தையே, நாள் முழுதும் கடுமையாக உழைத்து பணம் சம்பாதிக்கிறேன். அதை தாங்கள் கிணற்றில் போட்டு விடுகிறீர்களே, உங்களுக்கு தெரியாதா பணம் எனக்கு எவ்வளவு அருமையானது என்று? தந்தை புன்னகையுடன் கூறினார், என்னுடைய கடுமையான உழைப்பினால் கிடைத்த பணத்தை நீ வீணாக செலவு செய்த போது எனக்கு எப்படி இருந்திருக்கும் என்று இப்போது உனக்கு தெரிந்ததா? இப்போது உனக்கு பணத்தின் அருமை புரிந்துவிட்டது என்று தோன்றுகிறது. பையனுக்கு தன் தவறு புரிந்துவிட்டது. அதற்கு பிறகு அவன் ஒருபோதும் சம்பாதித்த பணத்தை வீண் செலவு செய்யவில்லை. இதனால் நாம் அறிவது, ஒருவன் தானாக சம்பாதிக்கும் போதுதான் பணத்தின் அருமையை புரிந்து கொள்ள முடியும்.